இந்திய மண்ணில் ஒளி பரப்பும்.
எல்லாருக்கும் ரட்சகரு, பாவம் யாவும் மன்னித்தாரு, எங்க பாவம் யாவும் மன்னித்தாரு, எங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, எங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு. நல்லவரு நல்லவரு, வல்லவரு வல்லவரே, நல்லவரு நல்லவரு, நன்மைகளை செய்பவர், நல்லவர் வல்லவர், வார்த்தையிலே வல்லவர், அற்புதரு அற்புதர், அதிசய செய்பவர் இயேசு. எங்கள் இயேசு சாமி நல்லவரு, எல்லாருக்கும் ரட்சகரு, இயேசு சாமி நல்லவரு, எல்லாருக்கும் ரட்சகரு. பாவம் யாவும் மன்னித்தாரு, நம்ம பாவம் யாவும் மன்னித்தாரு, நம்ம சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, உங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, உங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, உங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, நம்ம சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, உங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு, உங்க சாபங்கள் எல்லாம் தள்ளிட்டாரு.
ஹல்லேலூயா. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறோம். அருமையான இந்த பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நாடி தேடி வந்திருக்கிறார். அம்மா, ஒரு சின்ன கூட்டமாய் நாங்கள் கடந்து வந்து இயேசு சாமி நல்லவர், அவரை நம்பி வருகிறவருக்கு அவர் வல்லவர் என்று சொல்லி பாடினதை நீங்கள் கேட்டீர்கள், நாங்கள் ஆடினதை நீங்கள் பார்த்தீர்கள். அன்பு தாயே தகப்பனே, இயேசு சாமி அவரை நம்புகிற யாவருக்கும் அவர் நல்லவராகவே இருக்கிறார். தாயே, உலகத்தில் சொல்வார்கள், யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்று சொல்லி, நாங்கள் அவரிடத்தில் பெற்ற அந்த சந்தோஷத்தை, அந்த சமாதானத்தை, அந்த நிம்மதியை எங்கள் அன்பு சகோதர சகோதரிகளாக நீங்களும் பெற்றுக் கொள்ள வேண்டும், எங்கள் அன்புடைய பெற்றோர்கள் நீங்களும் பெற்றுக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு பாரத்தோடு கூட தான் இந்த மாலை வேளையில உங்களை நாடி வந்திருக்கிறோம். அம்மா, இயேசு சாமி அவர் நல்லவருங்க. வேதத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லுகிறார். ஒரு மனிதன் மனிதனை பார்த்து சொன்ன வார்த்தை அல்ல இது. தாயே தகப்பனே, அம்மா, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஐயா, ஐயா, உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அம்மா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீ கருப்பா சிவப்பா எனக்கு தெரியாது, நீ நெட்டையா குட்டையா எங்களுக்கு தெரியாது, உன்னுடைய பெயர் குமாரா பழனியா, நீ யாரா இருந்தாலும் சரி, இந்த வேளையிலே உன் இருதயத்தை பார்க்கிற என் தேவன், உன் துக்கத்தை பார்க்கிற என் தேவன், உன் வேதனையை பார்க்கிற என் தேவன், உன் பிரச்சனையை பார்க்கிற என் தேவன் இந்த மாலை வேளையில் உன்னை பார்த்து சொல்லுகிறார், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் சஞ்சலம் தவிப்பு ஓடி போகும், இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி தான். அதுக்கு நாங்க என்னையா செய்யணும்னு கேக்குறீங்களா? ஒரே ஒரு காரியம் தான். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பொன்னையும் பொருளையும் இந்த உலகத்துல கேட்கலாமா? அப்பா, பொன்னையும் பொருளையும் கேட்கல. அவர் உன் இருதயத்துல ஒரு சின்ன இடத்தை கேட்கிறாரு. இயேசு கிறிஸ்துவுக்கு உன் இருதயத்துல கொஞ்சோண்டு இடத்தை கொடுத்து பாரு, நிச்சயமாகவே நிச்சயமாகவே உன் துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றுகிறவர். அக்கா, ஐயா, உங்கள் மத்தியில பேசிக் கொண்டிருக்கிற நான் ஒரு குடிகாரன், நான் ஒரு கொலைகாரன், 14 வருடங்கள் சிறையில இருந்தவன். என்னால யாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்க முடியலங்க. என் தாய் தகப்பனுக்கு கூட சந்தோஷத்தை கொடுக்க முடியாத ஒரு பாவி நான். என்னுடைய உற்றார் உறவினருக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியாத ஒரு பாவி நான். என் பெத்த குழந்தைகளுக்கு 12 வயசு வரைக்கும் சந்தோஷத்தை கொடுக்க முடியாத ஒரு பாவி. அதுங்களுக்கெல்லாம் வேலையே கோர்ட்ல மனு போட்டு ஜெயிலுக்கு என்ன வந்து பாக்குறது தான் இப்பதான் வேலையே. இப்படிப்பட்ட ஒரு பாவியா இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருந்தேன் அம்மா. ஆனால் என்று நான் இந்த ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டேனோ, இந்த இயேசுவுக்கு என் இருதயத்துல கொஞ்சம் இடத்தை கொடுத்தேனோ, என் வாழ்க்கையின் துக்கங்களை எல்லாம் சந்தோஷமா மாற்றின ஒரு அருமையான தெய்வம் அம்மா. வேதம் இப்படி சொல்லுகிறது.